أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக இறைவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற ஜுமா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இங்கு வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மனித சமுதாயம் குறிப்பிட்ட காலக்கெடு வரைக்கும் இந்த உலக வாழ்க்கையில் நாம் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலக வாழ்க்கைக்கு நடுவிலே மறுமைக்கு முன்பாக இறைவன் மரணத்தை ஒன்று நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறான். இத்தகைய மரணத்தை குறித்து நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். நாம் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரியத்தான் போகின்றோம். இந்த உலக வாழ்க்கை எவ்வளவுதான் நமக்கு கவர்ச்சியாக அளிக்கப்பட்டாலும் கவரக்கூடிய வகையில் பல்வேறு விஷயங்களை இறைவன் இங்கே மனிதர்களுக்கு அனுபவிப்பதற்கு தந்திருந்தாலும் இது எல்லாம் அழிந்து போகக்கூடிய நாசமாகக்கூடியதான் என்பதை இந்த கருத்தும் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அப்படி இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமைக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது. அது என்ன வாழ்க்கை என்றால், மறுமைக்கும் இந்த உலகத்திற்கும் இருக்கிற ஒரு வாழ்க்கை என்னவென்றால், மன்னரை வாழ்க்கை குறித்து இஸ்லாம் மனிதர்களுக்கு அதிகம் அதிகம் அறிவுரை செய்கிறது, எச்சரிக்கிறது. இந்த எச்சரிக்கை எல்லா மனிதர்களுமே தங்களுடைய மனதில் ஆழமாக பதிவு செய்து கொள்ளத்தக்ககின்ற வகையில் மிக கடுமையான விஷயங்களை மன்னரை சம்பந்தமாக இஸ்லாம் நமக்கும் சொல்லி இருக்கிறது. அத்தகைய ஒரு செய்தியை தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா உரையில் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்தில் எப்படி மரணம் அடைந்தாலும் சரி, மரணம் என்பது பல்வேறு விதங்களில் மனிதர்களுக்கு ஏற்படும். இயற்கையாக மரணம் வரும், மற்றவர்களால் அடித்து கொலை செய்யக்கூடிய மரணம் ஏற்படும், அல்லது ஏதாவது நீர்வீழ்ச்சிகளில் வீழ்ந்து மரணம் அடையக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், விபத்துகளில் அடிபட்டு இறந்து போகக்கூடியவர்களும் மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படி எங்கே எப்படி மனிதன் மரணம் அடைந்தாலும் இறைவன் சொல்கின்றான், ஐனமா தகூனு யஅதிபிக்குமுல்லாஹு ஜமீஆ. நீங்கள் எங்கே மரணம் அடைந்தாலும் சரி, எப்படி மரணித்தாலும் சரி. இப்ப சமீபத்தில் கூட பேப்பர்ல படித்தோம், ஒரு இளைஞன் முப்பத்தி ஐந்து துண்டுகளாக ஒரு பெண்ணை வெட்டியிருக்கிறான். அதை கடந்து ஒரு வாரத்திற்கு பிறகு செய்தித்தாள்களில் பார்த்தோம், ஒருவன் ஒரு பெண்ணை முப்பது துண்டுகளாக வெட்டி அவனை பிரிட்ஜுக்குள்ளே வைத்திருக்கிறான். இப்படி பல்வேறு விதமான மரண செய்திகளை கேள்விப்படுகின்றன. இவர்களுடைய உயிர்கள் எல்லாம் எங்கே போகும், இவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்படுவார்கள் என்ற சந்தேகம் நமக்கு வரும். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் மன்னரை என்ற வாழ்க்கையை இஸ்லாம் நமக்கு சொல்கிறது.
கபருக்குள் அடக்கம் செய்வதுதான் மன்னரை வாழ்க்கை கிடையாது. அது இல்லாவிட்டாலும் இறைவன் எப்படி வேண்டாலும் மன்னரை என்ற வாழ்க்கை அவர்களுக்கு கொடுப்பான். இதுதான் இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. அப்படி மரணம் அடையக்கூடியவர்கள் எங்கே இருந்தாலும் ஐனமா தகூனு யஅதிபிக்குமுல்லாஹு ஜமீஆ, உங்கள் அனைவரையும் இறைவன் ஒன்று திரட்டுவான் என்ற செய்தியும் இறைவன் இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் இந்த செய்தியை சொல்கின்றான். இன்னொரு சூரத்து நிசால சொல்கிற பொழுது நாலுல எழுபத்தி எட்டாவது ஆயத்தில் ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மௌத் மரணம் வந்தே தீரும். வலவ் குந்தும் ஃபி புரூஜி முஷையதா, இரும்பலான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, அங்கே உங்களுக்கு மரணம் நிர்ணயிக்கப்பட்டது என்றால் கண்டிப்பாக வந்தே தீரும் என்று இஸ்லாம் திட்டவட்டமாக மரணத்தை குறித்து செய்தி சொல்கிறது. இப்படி மரணம் அடைகின்ற மனிதன் முதல்ல மண்ணறைக்கு தான் கொண்டு போகிறோம். அந்த மண்ணறை எப்பேற்பட்டது? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை நபித்தோழர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிற பொழுது, இன்னல் கப்ர அவ்வலு மன்சிலின் மின் மனாசிலில் ஆகிரா, இந்த கப்ரு இருக்கிறதே, கபிரிஸ்தான், அதை அடக்கம் செய்யுமே அந்த இடம் என்பது மன்னரை படிகளில் முதல் படியாக அந்த கபரு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை சொல்கிறார்கள். ஃபஇன் நஜா மின்ஹு, இந்த மண்ணறையில் ஒருவன் வெற்றி அடைந்து விட்டான் என்றால் ஃபமா பஅதஹு ஐசர்ஹு மின், அதற்கு பிறகு வர இருக்கிற மறுமை வாழ்க்கை லேசானதாக இருக்கும். ஒரு கால் வஇல்லம் யன்ஜு மின்ஹு, ஒருவன் இந்த மன்னரை வாழ்க்கையில் வெற்றி அடையவில்லை என்றால், தோல்வி அடைந்து விட்டான் என்றால் ஃபமா பஅதஹு அஷத்து மின், அதற்கு பிறகு வர இருக்கிற மறுமை வாழ்க்கை அவனுக்கு மிக கடுமையாக கொடுமையாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி உஸ்மான் ரலி அவர்கள் அறிவித்து வருகிறார்கள். எந்த அளவுக்கு இந்த மன்னரையுடைய காட்சிகள் இருக்கும் என்றால், அதனுடைய கடுமை எந்த அளவுக்கு இருக்கும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், மா ரஅய்து மன்தரன் கத்து, நான் பல்வேறு காட்சிகளை பார்த்தேன், இறைவன் எனக்கு காண்பித்தான். அத்தகைய நான் பார்த்த காட்சிகளில் மிக கொடூரமானது, பயங்கரமானது, கொடுமையானது எது என்றால் இல்லல் கப்ரு, இந்த கப்ரு தான், இந்த அட மையத்தை அடக்கம் செய்யக்கூடிய இடம்தான் கபிரிஸ்தான் தான் மிக கொடுமையான இடம்.
ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஃஸஉமின், அது எல்லா மனிதர்களையும் அப்படியே இருக்கிறோம். போய் வச்ச உடனே மையத்தை ஜனாசாவை நாம் வச்ச உடனேயே கபர் ரெண்டு பக்கமும் அப்படியே நெருக்குமா. அப்படி நெருக்கிற பொழுது ரெண்டு விழா எலும்புகளும் அப்படியே உடைந்து அந்த மாதிரி ஒரு நிலை மனிதனுக்கு ஏற்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி திர்மிதி என்ற நூல்ல பார்க்கிறோம். அப்போ கபர் என்பது அந்த அளவுக்கு கொடூரமானது. அதில ஒருவன் வெற்றி அடைந்து விட்டான் என்றால் அதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை மிக லேசாக இருக்கும். அதில் ஒருவன் வெற்றி அடையவில்லை, தோல்வி அடைந்து விட்டான் என்றால் அதற்கு பிறகு வரக்கூடிய வாழ்க்கை மிக கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி நம்ம பார்க்கிறோம். இப்போ மலக்குமார்கள் அல்லாஹுடைய உத்தரவால் மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள். இப்படி கைப்பற்றுகின்ற நேரத்தில் இன்றைக்கு சமூகத்தில் என்ன ஒரு தவறான நம்பிக்கை, ஒட்டுமொத்த மக்களுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடியவர் இஸ்ராஃபில் தான், அவர் ஒருத்தான் தான் இருக்கிறாரு என்ற நம்பிக்கை பரவலாக முஸ்லிம் சமூகத்தில் இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஹதீஸ்லயும் குரான்லயும் இஸ்லாம் சொல்லவில்லை. எப்படி இறைவன் சொல்கிறான் என்றால், சூரத்து சஜ்தா குர்ஆனுடைய முப்பத்தி இரண்டாவது சூராவினுடைய பதினொன்னாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், யதவஃபாக்கும், உங்களுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அல்லதி உக்கிலபிக்கும், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள். எனக்கு ஒரு மலக்கு இருப்பார், உங்களுக்கு ஒரு வானவர் இருப்பார், உங்களை மற்றவர்களுக்கு ஒரு மலக்குல் மௌத் இருப்பார், அவருக்கு ஒரு மலக்குல் மௌத் இருப்பார். ஒவ்வொருவருக்கும் ஒரு வானவரை உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி இறைவன் ஒரு மலக்கை நியமனம் செய்திருப்பதாக இந்த சூரத்து சஜ்தாவுடைய பதினொன்னாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி ஒருவருடைய உயிரை கைப்பற்றுகின்ற நிகழ்வு இருக்கிறது. அந்த உயிர் கைப்பற்றுகின்ற நேரத்தில் அந்த உயிர் யாருடைய உயிரை கைப்பற்றுகிறார்களோ அந்த மையத், அந்த ஜனாசா நல்லவனா கெட்டவனா, இரண்டு விஷயங்களை பிரித்துதான் இஸ்லாம் சொல்கிறது. ஒருவருடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுது இறந்து போகக்கூடியவர் கெட்டவனாக இருந்தால் அவருடைய நிலை என்ன? இறைவன் அதையும் திருக்குர்ஆன்ல சொல்கின்றான். நாற்பத்தி ஏழாவது சூராவினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான். எப்படி?
ஃபகைஃப இதா தவஃபத்ஹுமுல் மலாயிகா, இங்கேயும் இறைவன் சொல்கின்றான், அவர்களுடைய உயிர்களை வானவர்கள் கைப்பற்றுகிற பொழுது எப்படி இருந்தது? ஃபகைஃப இதா தவஃபத்ஹுமுல் மலாயிகா, அவர்களுடைய உயிர் வானவர்கள் கைப்பற்றுகிற பொழுது எதிரிபூன உஜூஹும் வஅத்பாரஹும், அவர்களுடைய முகங்களிலும் பின்புறத்திலும் அடித்து உயிரை எடுப்பார்கள். கெட்டவனுக்கு வேதனை அவனுடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுதே வானவர்கள் தொடங்கி விடுவார்கள். ஒருவன் கெட்டவனாக இருக்கிறான் என்றால் அவனுடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுதே எதிரிபூன உஜூஹும் அத்பாரஹும், அவனுடைய முகங்களில் அடிப்பார்கள். எடு உன் உயிரை, முதுகில் அடிப்பாங்க, உன் உயிரை எடு, வெளியேற்று விடு என்று மலக்குல் மௌத் வானவர் ஒரு கெட்டவனுடைய உயிரை கைப்பற்றுகிற பொழுது அவனை அப்படி நோய்வினைப்படுத்துவார்கள் என்ற செய்தி இறைவன் சொல்கின்றான். யோசித்து பாருங்க, இன்றைக்கு மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையை நல்லவனா கெட்டவனா என்ற விதியை தாண்டி பலர் வாழ்வதை போல் இன்றைக்கு வாழ்ந்து வருகின்றோம். இறைவன் நமக்கு ஒரு வழிகாட்டி விட்டான். இது நேரான பாதை, இது தவறானது, நேரான பாதைக்குண்டான வழி விதிமுறைகள் இது இருக்கிறது, கெட்ட பாதைகளுடைய விதிமுறை இது என்று இறைவன் எல்லாத்தையும் பிரித்து காட்டிவிட்டான். அதற்கு பிறகும் கூட நான் என்னுடைய மனோ இச்சைப்படி இப்படிதான் நான் வாழ்வேன் என்று ஒருவன் இருந்தால் அவன் கெட்டவனாக மரணம் அடைகிற பொழுது அவனுடைய உயிரை கைப்பற்றுகிற நேரத்திலே அவனுக்கு வேதனை ஆரம்பமாகிவிடும். அடித்துதான் அவனுடைய உயிரை கைப்பற்றுவார்கள் என்றால் நாமெல்லாம் இதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி ஒரு கால் உயிரை கைப்பற்றுவார்கள். உயிரை கைப்பற்றின பிறகு ஜனாசாவாக வச்சிருப்போம், குளிப்பாட்டி கஃனிட்டு வீட்டில் அழுதவர்களாக, சோகத்தில் மூழ்கியவர்களாக, இறந்தவர்களுடைய செய்திகளை மற்றவர்களிடத்தில் சொல்லக்கூடியவர்களாக, இன்னாருடைய மகன், இன்னாருடைய கணவன், இன்னாருடைய பிள்ளை, இன்னாருக்கு சொந்தக்காரன் என்று செய்திகளை அப்படியே கவலையோடு நாம் படித்துக் கொண்டிருப்போம், சொல்லிக் கொண்டிருப்போம். அங்கே அப்படி ஒரு கெட்டவனுடைய உயிர் ஜனாசா சுமந்து செல்கிற பொழுது கூட மார்க்கம் எப்படி சொல்கிறது தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, சஹீஹுல் புகாரில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹ்ததிரு அர்-ரிஜாலு அலா அக்னாகிஹிம், அந்த மையத்தை மற்றவர்கள் தங்களுடைய தோள் புஜங்களில் சுமந்து செல்கிற பொழுது இறந்து போன மையத்தை தொழுக வச்சு கபரஸ்தானை நோக்கி ஜனாசவாக தூக்கி செல்கிற பொழுது நம்மளுடைய தோள் புஜங்களில் சுமந்து செல்கிற அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வினை மார்க்கம் சொல்கிறது. ஃபைன் கானத் சாலிஹத்தன், இறந்து போன மையத் ஜனாசா நல்லவனாக, ஒரு இஸ்லாமியனாக, இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவனாக, ஒரு உண்மையான மோமினாக இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு நல்லடியார் அவனுடைய ஜனாசாவை சுமந்து செல்கிற பொழுது அந்த நல்ல ஆத்மா சொல்லுமா, கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரமாக கொண்டு போங்க, என்னை சீக்கிரமாக அடக்கம் செய்யுங்கள். ஏன் சொல்லுது? இறந்து போன மையத்து அந்த ஜனாசாவுக்கு தெரிந்துவிடும், இறைவன் எனக்கு இந்த உலகத்தில் வைத்த அத்தனை தேர்வுகளையும் நான் வெற்றி அடைந்து விட்டேன். என்னை மோமினாக வாழச் சொன்னான், நான் மோமினாக வாழ்ந்தேன். என்னை தொழுகச் சொன்னான், நான் தொழுதேன். இறைவனுக்கு கட்டுப்பட சொன்னான், நான் கட்டுப்பட்டேன். நபிகளாரை பின்பற்று என்று சொன்னான், அல்லாஹுடைய தூதரை என்னுடைய உயிரை விட மேலானவர் என்று நினைத்து அல்லாஹுடைய தூதரை நான் ரோல் மாடலாக கொண்டு நான் வாழ்ந்தேன். இறைவன் சொன்ன அத்தனை விஷயங்களும் செஞ்சதனால் இறைவனால் சொல்லப்பட்டிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்காக வேண்டி நான் ஆசையோடு இருக்கிறேன். கத்திமூனி கத்திமூனி, என்னை அவசரமாக அடக்கம் செய்யுங்கள். அதே ஒரு கெட்ட மனிதனாக இருந்தால், வஇன் கானத் கைர சாலிஹா, கெட்டவனாக, பேரளவில் முஸ்லிமாக, அடையாளத்திற்கு தாடியும் தொப்பியும் மற்றவர்களை ஏமாற்றிவிட்டு இஸ்லாத்தினுடைய கொள்கைக்கு மாற்றமாக தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு நபிகளாரை பின்பற்றாமல் மற்றவர்களை எல்லாம் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டவன், குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டுவிட்டு தன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்தவன், அவன் மையத்தாக ஜனாசாவாக சுமந்து செல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யா வைலஹா, ஏ கை சேதமே, ஐ காஷ், நான் ஒரு சிறந்த முஸ்லிமாக வாழ்ந்திருந்தால் ஐன யத்ஹபூன பிஹா, என்னை எங்கே கொண்டு போறீங்க? ஒருவனை அவனுடைய கண்ணை கட்டிவிட்டு ஒரு காட்டுல விட்டு விட்டான், திசை தெரியாம ஒரு பகுதியில விட்டு விட்டால் எப்படி கத்துவானோ கதறுவானோ, அப்பேற்பட்ட நிலையை கெட்ட மனிதன் அவன் ஜமா ஜனாசவாக சுமந்து செல்கிற பொழுது அவன் கத்துவான், கதறுவான், கூச்சலிடுவான். யா வைலா, आई काश अच्छी जिंदगी में जी भी सकता, अल्लाह की रसूल की इताअत भी कर सकता। तो யோசித்து பாருங்க. மரணம் ஒரு மையத்தை சுமந்து செல்கிற பொழுது அவன் கத்துகிறான், என்னுடைய நிலையே தெரிந்துடும், எவ்வளவு அயோக்கியனா நான் வாழ்ந்தேன், முஸ்லிம் என்ற பெயரில் நான் எப்படி வாழ்ந்தேன், ஏன் தொழுகை இல்லை, எந்த இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களும் நான் பின்பற்றாதவனாக இருந்தேன், பேரளவில் முஸ்லிமாக வாழ்ந்தேன் என்று இந்த உலகத்தில் நாம் அவனை சுட்டி காட்டும் பொழுது எதையும் காதுல வாங்க மாட்டான். அனுபவிக்கும் போதுதான் அவன் கத்துவான், கதறுவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி ஒருவன் கெட்டவனாக இருந்தால் இப்படி சொல்வான், யாவைலஹா, கை சேதமே, என்னை எங்க கொண்டு போறீங்க? அதை அவன் கத்தக்கூடிய செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யஸ்மஉ சௌதஹா குல்ல ஷை, அவன் கத்துகின்ற கதறுகின்ற என்னை எங்கே கொண்டு போறீங்க என்ற வார்த்தை இல்லல் இன்சான், மனிதனை தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் அது கேட்கும். மனிதன் கேட்க மாட்டான். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் காரணத்தை சொல்கிற பொழுது, ஒலவ் சமிஅல் இன்சான், மனிதன் கெட்ட ஆத்மா கத்துகிற பொழுது அவனுடைய இரைச்சலை சப்தத்தை கேட்பானேயானால் லசைக, அவன் மூர்ச்சை அடைந்து விடுவான், அப்படியே மயக்கம் போட்டு வீழ்ந்து விடுவான். எவ்வளவு பெரிய கத்தல் இருக்கும், அது இரைச்சல் இருக்கும். உலகத்தில விபத்துல சிக்கியவனை பார்க்கிற பொழுது லாரி ஒரு டயர்ல மாட்டி காலெல்லாம் நசுங்கி சின்ன பின்னம் ஆகிற பொழுது அவன் தன்னுடைய காலை பார்த்து ஐயோ என்று கத்துகிற பொழுது அந்த கத்துதலை கேட்டவர்கள் சொல்வார்கள், எவ்வளவு பெரிய விபத்து, அவன் கத்துகிறான், அலறுகின்றான். ஒரு மாசம் கழிச்சு வச்சு பேசுவோம், என்னவோ விபத்து அது, காலெல்லாம் நசுங்கி நல்லி எலும்பெல்லாம் வெளியே வந்து அவன் கத்துன கத்துன இருக்க இப்ப வரைக்கும் என் காதுல வீழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேச்சுகள் பேசியிருப்போம். அந்த நிலை ஒரு கெட்ட மனிதன் கபரில் வைப்பதற்கு முன்னாலேயே தான் யார், எனக்கு என்ன நிகழப் போகிறது, என்னுடைய மன்னரை வாழ்க்கை என்ன என்பதை கெட்ட மனிதனுக்கு தெரிந்து போகிறது. அதனால் அவன் கத்துகின்றான், கூச்சலிடுகின்றான். இந்த நிலை நமக்கு தேவையா? இப்படி கத்த வேண்டுமா? அல்லது கத்திமோனி கத்திமோனி என்னை அவசரமாக கூப்பிட்டு போங்க, அவசரமாக என்னை மண்ணறைக்குள் அடக்கம் செய்யுங்க, இப்படி சொல்லக்கூடியவர்களாக நாம் இருப்போம். யோசி பாருங்க, நீங்க தான் தீர்மானிக்கணும். நான் ஒரு மையத் என்றால் நான் கத்திமூனி என்னை அவசரமாக அடக்கம் செய்யுங்கள், லேட் ஆக்கிறாதீங்க. இப்படி நாம நம்மளுடைய மௌத் அமைய வேண்டுமா? எங்கே கொண்டு போறீங்க, என்ன எங்கெல்லாம் தன்னந்தனியாக விட போறீங்க என்று கதறுபவர்களாக நாம் இருக்க வேண்டுமா என்பதை உங்களுடைய வாழ்க்கை நீங்க தீர்மானிக்க.
போய் வச்சாச்சு. கெட்டவனாக இருக்கிறான், நல்லவனாக இருக்கிறான். அங்கேயும் இரண்டு அடிப்படைகளை பார்த்துதான் கபர் வாழ்க்கை அமைகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வயாத்திஹி மலக்கானி, இரண்டு வானவர்கள் அடக்கம் செய்யப்பட்டவனை சந்திப்பதற்காக வானிலிருந்து வருவார்கள். ஃபயஜ்லிசானிஹி, அவனுக்கு அருகாமையில் உட்கார்ந்து கொண்டுவார்கள். உட்கார்ந்து கொண்டு அங்கே கேட்பார்கள், மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார்? நல்லவனாக இருந்தால் இறைவனை மட்டும் அவன் தலை வணங்கக்கூடியவனாக இருந்தால், வேற எவனையும் எதையும் கண்டவனையும் தாயத்தையும் தகடுகையும் எதையும் இல்லாமல் அல்லாஹ்வை மட்டும் வணங்கியவனாக இருந்தால் அந்த சாலிஹான மனிதன் சொல்வான், ரப்பி அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ். உமன் நபியுக, உன்னுடைய தூதர் யார்? அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களுக்காக அனுப்பப்பட்ட மாஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார்? உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் எனக்கு ரோல் மாடல், முன்மாதிரி, எனக்கு ஒரு நமூனா, நான் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் என்று உலக வாழ்க்கை வாழ்ந்தவனாக இருந்தால் அவன் சொல்லுவான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் அல்லாஹ்வுடைய தூதர் நபியாக இருக்கிறார். உமா தீனுக, உன்னுடைய மார்க்கம் என்ன? அவன் உண்மையிலே இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றவனாக இருந்திருந்தால், என்னுடைய மார்க்கம் அல் இஸ்லாம், என்னுடைய தீன் இந்த இஸ்லாம் தான் என்று அந்த மூன்று கேள்விகளுக்கும் ஒருவன் பதில் தந்த பிறகு, இறைவன் அங்கே அந்த மண்ணறைக்குள்ள இந்த மூன்று பதில்களும் வந்த பிறகு வானவர்கள் மீண்டும் அவனிடத்தில் கேட்பார்கள், இந்த மூன்று கேள்விகளும் நீ பதில் சொன்னிய, உமா யுத்ரிக், எப்படி அறிந்து கொண்டாய், உனக்கு எப்படி தெரியும்? அந்த இறந்து போன மையத் சாலிஹானவனாக இருந்தால் பதில் சொன்ன அந்த மையத்து சொல்லும், கராத்து கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், வஆமன்து, அதை நம்பினேன், வஸத்தக்து, அது உண்மை என்று உண்மை என்று நான் நம்பினேன், அதன் மூலமாகத்தான் நான் படித்தேன் என்று அந்த இறந்து போன மையத் சொல்லும். யோசித்து பாருங்க, இறந்து போன நல்லடியார்களுக்கு கேட்கப்படுகின்ற அத்தனை கேள்விகளும் எங்கிருந்து எதிரிருந்து தெரிந்து கொண்டாய் என்று சொல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து கராத்து கிதாப் அல்லாஹி வசுன்னதி, குர்ஆனில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வார். உடனே வானத்திலிருந்து ஒரு சவுண்டு வரும், ஃபஅஃப்ரிஷுஹு மினல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து இவருக்கு ஒரு போர்வை விரிப்பை கொடுங்கள். வஅல்பிசுஹு மினல் ஜன்னா, சோனத்திலிருந்து இவருக்கு ஒரு ஆடையை கொடுங்கள். ஃபஃப்தஹு லஹு பாபன் இலல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல்களை திறந்து விடுங்கள்.
நற்செய்தி. இதே கெட்டவனாக இருந்தால் மாணவர்கள் கேட்பார்கள், மர் ரப்புக்கு, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய இஸ்லாம் என்ன, உன் கொள்கை என்னப்பா? கெட்டவனாக இருந்தால், பேரளவில் முஸ்லிமாக வாழ்ந்தவனாக இருந்தால் மூன்று கேள்விக்கும் அவனுடைய பதில் ஹா ஹா லா அத்ரி, கை சேதமே, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன கேள்வி கேட்கிறீங்க? படிச்சிருந்தா தானே பரீட்சை எழுதிருப்பான். உலகத்தில் அவன் உண்மையான மார்க்கத்தை பின்பற்றிருந்தால் தானே பதில் சொல்லியிருப்பான். பேரளவில் முஸ்லிமாக வாழ்ந்தவனு அவனுக்கு எந்த பதிலும் இயற்கையில் வராது, இறைவன் தரமாட்டான். அங்கே அவன் சொல்லுவான், ஹா ஹா லா அத்ரி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கேள்வியே புரியல, எப்படி பதில் வரும்? அப்போ வானத்திலிருந்து ஒரு உத்தரவு வரும், இவன் பொய்யன், வாஃப்ரிஷூஹு மினன்னார், நெருப்பலான விரிப்பை இவனுக்காக விரியுங்கள், வஅல்பிசூ மினன்னார், நெருப்பால் தயார் செய்யப்பட்ட ஆடை அவனுக்கு அணிவியுங்கள், ஃபப்தஹு லஹு பாபன் இலன்னார், நரகத்தினுடைய கதவுகளை திறந்து விடுங்கள். கெட்டவனுக்கு அந்த மண்ணறையில் வேதனை தொடங்கிவிடும். அதோடு முடிந்து போய்விட்டதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதெல்லாம் முடிந்த பிறகு அங்கே வானவர்களுக்கு மீண்டும் இறைவன் உத்தரவிடுவான். அந்த வானவர் எப்பேற்பட்டவர் என்று செய்தியை சொல்கிற பொழுது, கண் பார்வை தெரியாத வானவர், அதே போல காதும் கேட்டாத ஒரு வானவர், அவருடைய கையில் இரும்பலான சுத்தியல் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த சுத்தியல் எப்படி இருக்கும் என்றால், லவ் தரப பிஹா ஜிபால், அந்த சுத்தியலை கொண்டு அந்த வானவர் ஒரு மலையின் மீது அடித்தால் லசார துராப், அந்த மலை மண்ணாகிவிடும். அந்த சுத்தியலை கொண்டு அந்த மனிதனுடைய தலையில் அடித்தால் என்ன ஆகும்? மீண்டும் தலை நசுக்கப்பட்டு மீண்டும் அதே பழைய நிலை நிலைமைக்கு திரும்பி திரும்பி அதே மாதிரி ஆகும். கெட்ட மனிதர்களுக்கு, இந்த மார்க்கத்தை பின்பற்றாதவர்களுக்கு, குர்ஆனையும் ஹதீஸையும் புறக்கணித்தவர்களுக்கு, பேரளவில் முஸ்லிமாக வாழ்ந்தவர்களுக்கு மண்ணறை வாழ்க்கை மிக கொடியது. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்பட்டிருக்கிறது என்றால் இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? மனுஷன் ஐம்பது வரைக்கும் வாழ்ந்தாரு, அதோட மௌத்தாயிச்சு போனார் என்று அதோடு நம்ம மறந்து போகின்றோம். அதற்கு முன்னால் இருக்கிற மன்னரை வாழ்க்கை யோசித்து பார்த்தீங்களா? எவ்வளவு கொடுமை நிறைந்தது. எந்த எது அங்கே வந்து நாம் செஞ்ச அமல்களை மட்டும்தான் வரும், அதுதான் அங்கே தீர்மானிக்கப்படும் இவன் நல்லவனா கெட்டவனா என்று. உலக வாழ்க்கை இறைவன் நமக்கு தந்திருக்கிறது ஒரு பரீட்சை கூடாரம், ஒரு எக்ஸாம் ஹால். அந்த எக்ஸாம் ஹால்ல ஏற்கனவே நமக்கு கேள்விகள் எல்லாம் இறைவன் சொல்லிவிட்டான்.
என்ன கேள்வி? இறைவனை மட்டும் வணங்கு, தூதரை இந்த ரோல் மாடலா வச்சுக்கோ. இஸ்லாத்துல எதையெல்லாம் சொல்லியிருக்கோ அதை ஏற்றுக்கோ, எதையெல்லாம் தடுத்திருக்கோ, எதையெல்லாம் செய்யாத என்று சொல்லியிருக்கோ அதெல்லாம் விட்டுரு, ஹராத்தை விட்டுரு, ஹலாலை பின்பற்று. இத்தனை கேள்விகள் மனிதர்களுக்கு முன்னால், ஐம்பது அறுபது வாழ்க்கைக்கு முன்னால் நமக்கு கேள்விகள் எல்லாம் இறைவன் அவுட் ஆகி விட்டான். இந்த கேள்வி தான் உன்னோடது, இதற்கு பதில் நீ இந்த உலகத்தில் வாழும் பொழுது வாழ்க்கை தான் அதற்கு பதில். எழுத வேண்டிய இறைவன் யார், அல்லாஹ்வுடைய தூதர் யார், உன் மார்க்கம் என்ன என்று பேனாவை கொண்டு எழுத வேண்டியதில்லை. உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து காட்டணும். இறைவனை மட்டும் தான் வணங்கணும், தூதரை மட்டும் தான் பின்பற்றணும், என் மார்க்கம் இஸ்லாம் கண்டதெல்லாம் கிடையாது என்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படுத்தணும். அப்படி நீங்கள் வெளிப்படுத்தினால் மட்டும்தான் ஒரு சாலிஹான மனிதனாக, ஒரு நல்ல இறைவனுக்கு விருப்பம் உள்ள அடியானாக அந்த மன்னரை வாழ்க்கை அமையும் என்பதை இந்த செய்திகள் மூலமாக ஆழமாக நம்மளுடைய மனதில் பதிவு செய்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.